Vetrivel முருகனுக்கு அரோகரா. படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. ஒருபடி ஏறிட முருகனவன் உயர்படியில் நம்மை மாற்றிடுவான். மறுபடி மறுபடி மலையேற மலைக்கும்படி நம்மை மாற்றிடுவான். நித்தமுமே திருப்புகழைப்படி நிலைத்த உறுதியை கொண்டபடி உத்தம அடியார் சென்றபடி உள்ளத்தில் முருகனை நினைத்தபடி. படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. அகத்தை கெடுக்கும் ஆசைப்படி அதனை முதலில் வாழ்வில் படி, புகழை கொடுத்தே காக்கும்படி புண்ணிய பழனியின் திருப்படி. சர்க்கரை காவடி எடுத்தபடி சண்முகன் திருவருள் தொழுதபடி சந்ததி மறுபடி தழைக்கும்படி சரவணன் பாடல்கள் தினமும் படி. படியேறப்பா படியேறு பழனி மலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. வேலனை நினைப்போர் என்னப்படி வேண்டுவதெல்லாம் நல்லபடி, வாழ்வில் வசந்தம் வந்தபடி பணிவும் பதவியும் வந்தபடி, செய்யும் தொழில்கள் சிறக்கும்படி சிந்தையில் முருகன் இருந்தபடி, தருவான் அருளை நல்லபடி பெற்றே வாழ்வோம் சொல்லின்படி. படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. வள்ளி கணவன் அருளின்படி வாடா மலர் பயிர் தழைக்கும்படி அள்ளி தந்திடும் வள்ளல்படி அகிலமெல்லாம் அருள் பழனிப்படி. படியேறப்பா படியேறு பழனிமலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு.